தம்பி நல்லா இருக்கியாப்பா?
ஏன் பார்த்தா தெரியலையா உங்களுக்கு?
ஏண்டா இவ்வளோ சலுசுக்கிற உங்க அப்பாலாம் வாயே திறக்க மாட்டான்டா.
ஓஹோ, அப்படியா?
அப்பனுக்கு தப்பாத புள்ள. இப்ப தாத்தா உனக்கு ஒரு போட்டி வைக்க போறேன்.
என்ன போட்டி தாத்தா? என்ன போட்டி தாத்தா?
நான் கேட்கிற கேள்விக்கு நீ கரெக்டா பதில் சொல்லணும்.
அது எனக்கு ரொம்ப ஈஸி தாத்தா.
நோபல் பரிசு எப்போதும் எந்த தினத்தில் வழங்கப்படும்?
டிசம்பர் பத்து தாத்தா.
காற்றில்லாத கிரகம் எது பேராண்டி?
புதன் தாத்தா.
நாங்கெல்லாம் வேற மாதிரி. உடலுக்கு நிறமளிக்கும் நிறப்பொருள் பேராண்டி?
மெலானின் தாத்தா.
கிரகங்கள் என்றால் என்ன?
நல்லா இருக்கும் மனிதனை நாசமாக ஆக்குவது
கிரகங்கள் என்பார்கள். என்னடா சொல்ற டேய்?
ஆமா தாத்தா, அதான் என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க.
சரி, அமாவாசை என்றால் என்ன?
நல்லா இருக்க ஒரு மனுஷன் திடீர்னு வீட்டில் வந்து கத்துவான்.
தம்பி ராங்கா பேசுறடா.
இதுதான் உண்மை தாத்தா. இந்த வீடியோ பார்க்குற யாராவது பொய்ன்னு சொல்லுங்க.
நீ பிறந்ததும் சொன்ன முதல் வார்த்தை எது?
அப்பா.
என்னடா சொல்ற? சரி, சிறு சேமிப்பு என்றால் என்ன?
நம்மிடம் இருப்பதை செலவு போக மீதத்தை சேர்த்து வைப்பது.
தொலைக்காட்சி அதிகம் உள்ள நாடு எது?
அமெரிக்கா.
சூப்பர் டா பேராண்டி. மனிதர்கள் இல்லாமல் இந்த உலகத்தை ரோபோக்கள் ஆண்டா எப்படி இருக்கும்?
பாக்தாக்.
ஒரே கலர்ஃபுல்லா இருக்கும். மனிதனுக்கு ஏன் நரமுடி வருகிறது?
அவன் ரொம்ப யோசிச்சு அறிவாளி ஆகிரலான்னு பார்க்கறான்.
ஈராக் நாட்டின் தலைநகரம் எது?
பாக்தாக்.
சூப்பர் டா பேராண்டி. கடல்ல இருக்கும் விலைமதிப்புள்ள பொருள் எது?
வைரம்.
உன் மூஞ்சி. டேய் தம்பி, எல்லாரும் பாக்குறாங்க.
என்னங்காரங்க ஒழுங்கா பதில் சொல்லணும்.
பார்த்த பாக்கட்டும், எனக்கென்ன? என்னடா பேராண்டி இவ்வளவு நேரம் ஒழுங்கா இருந்தேல்ல?
எனக்கு டைம் முடிஞ்சு.
நீ பெரிய பையனா வந்து என்னவாக ஆக போற?
நான் ஒரு இந்தியன் ஆர்மி ஆபீசர் ஆவேன்.
எதனால உனக்கு அது மேல ஆசை வந்தது?
நான் நாட்டுக்காக போராடணும், நிறைய சேவை செய்யணும்.
ம் சூப்பர்ரா.
பேராண்டி வேற.
ஏழை மக்குள்ளு நிறைய உதவி பண்ணுவேன். ம் சூப்பர்ரா.
பேராண்டி வேற.
ஏழை மக்குள்ளு நிறைய உதவி பண்ணுவேன்.
நான் எல்லாத்துக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். நீங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன். தொடர்ந்து புதிய சுவாரஸ்யமான வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க.